Hi guys, welcome to Cine News. Trisha தான் vidaamuyarchi படத்தின் வில்லியா? உளறிய பிரபலம். vidaamuyarchi ஃப்ரீ புக்கிங்லேயே வசூல் வேட்டை நடத்தியிருக்கு. vidaamuyarchi கிளைமேக்ஸில் பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. நடிகர் ajith நடிப்பில் நாளை வெளியாக உள்ள vidaamuyarchi திரைப்படம் குறித்த சில சுவாரஸ்ய தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகின வண்ணமே இருக்கு. அந்த வகையில பிரபலம் கூறிய ஒரு தகவலை வைத்து இந்த படத்தின் கிளைமேக்ஸ் இப்படி கூட அமையலாம் என ரசிகர்கள் டீகோட் செய்துள்ளனர். நடிகர் ajithுக்கு இருக்கும் ரசிகர்கள் பலம் குறித்து சொல்லவே வேணாம். அவர் தன்னுடைய ரசிகர்கள் மன்றத்தை கலைத்த பின்னரும் கூட தமிழகம் மட்டுமின்றி வெளிநாட்டிலும் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இவரை கொண்டாடி வருது. ajithின் பிறந்த நாள் மற்றும் அவர் திரைப்படம் குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் போதுதான் தல ரசிகர்களுக்கு திருவிழா என்றே சொல்லலாம். ரசிகர்களை இந்த செயலை பலமுறை நடிகர் ajith தவிர்க்க சொல்லி கூறியிருந்தாலும் கூட ரசிகர்கள் அவர் மீது உள்ள அன்பின் காரணமாக இது போன்ற செயல்களை தொடர்ந்து செய்து வருகின்றார். அதுவும் இந்த ஆண்டு ajith தன்னுடைய ரசிகர்களுக்கு நடிப்பை தாண்டி பல இன்ப அதிர்ச்சியை அடுத்தடுத்து கொடுத்து வருகிறார். ajithின் 24 ஹவர்ஸ் கார் ரேஸ் துபாயில் நடந்த போது அவருடைய கார் ரேஸை நேரில் பார்ப்பதற்காகவே ஏராளமான ரசிகர்கள் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு சென்று கண்டு ரசித்தனர். இந்த தகவல் துபாயில் கார் ரேஸில் ஈடுபட்ட மற்ற ரேசர்களுக்கு ஆச்சரியமூட்டும் வண்ணமாகவே இருந்துச்சு. ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக ajithின் ரேசிங் அணி மூன்றாவது இடத்தை கைப்பற்றியது. அடுத்து கார் ரேஸை தொடர்ந்து ajithுக்கு பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ajith நடிப்பில் சுமார் 2 வருடங்கள் கழித்து வெளியாக போகும் vidaamuyarchi திரைப்படமும் இவருக்கு வெற்றியாக அமைய வேண்டும் என்பதே ரசிகர்களின் பலத்த எதிர்பார்ப்பாய் இருக்கு. இந்த படத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கியிருக்கிறார். தற்போது உலகம் முழுவதும் vidaamuyarchi திரைப்படத்தின் ஃப்ரீ புக்கிங் தீவிரமாக நடந்து வரும் நிலையில இந்திய அளவில் சில மணி நேரங்களில் மட்டுமே சுமார் 15 கோடிக்கு மேல ஃப்ரீ புக்கிங்கில் vidaamuyarchi வசூல் வேட்டை நடத்தியிருக்கு. இந்நிலையில இந்த படம் குறித்து பல பிரபலங்கள் தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்த வண்ணமே இருக்காங்க. பிக் பாஸ் பிரபலமும் திரைப்பட ஆர்வலருமான அபிஷேக் ராஜா vidaamuyarchi திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் குறித்து கூறியுள்ள தகவல் தான் தற்போது ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே கவனத்தை ஈர்த்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அந்த படம் குறித்து அவர் கூறும்போது, vidaamuyarchi திரைப்படம் பிரேக் டவுன் திரைப்படத்தின் ரீமேக் என சொல்லப்பட்டாலும் கூட இந்த படத்தை இங்குள்ள ரசிகர்களுக்கு ஏற்ப மற்றும் அஜித்துக்கு ஏற்ப கதையில் சில சில மாற்றங்களை படக்குழுவினர் செய்திருக்கலாம். குறிப்பாக கிளைமேக்ஸில் த்ரிஷாவை கூட நெகட்டிவ் ரோலில் நடித்து இருக்க வாய்ப்பிருக்கு. தன்னுடைய கணவரை பழி வாங்குவதற்காக இவரே காணாமல் போனது போல் நாடகம் ஆடுவது போல் கதையில் இயக்குனர் மாற்றம் செய்திருக்கலாம் என கூறியிருக்கிறதால இந்த தகவலை டீகோட் செய்து ஒருவேளை இப்படித்தான் கிளைமேக்ஸ் அமைய போகிறதா என ரசிகர்களும் இந்த படத்தை பார்க்கும் ஆர்வம் அதிகரித்துள்ளது என்றே சொல்லலாம். ஃப்ரீ புக்கிங்லேயே பட்டியை கிளப்பும் விடாமுயற்சிக்கு தமிழ்நாடு அரசு நாளை காலை 9 மணி சிறப்பு காட்சிக்கும் அனுமதி அளித்து விட்டதும் இந்த vidaamuyarchi படத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதோட இந்த படத்துக்கான போஸ்டர்கள், டீசருக்கு பிறகு ட்ரெய்லரும் 2 சிங்கிள்களும் வெளியாகி பட்டியை கிளப்பின. அதனை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த படம் ஹிட் அடிக்கும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். முதலில் இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜனவரி 10ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால படத்தின் ரிலீஸ் பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு ரிலீஸ் ஆகும் என்று தள்ளி வைக்கப்பட்ட நிலையில நாளை இந்த படம் திரையரங்குல ரிலீஸ் ஆகுது. அதோட இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அதாவது என்னன்னா, மங்காத்தாவில் நடித்த 3 பேருமே இந்த படத்திலையும் கூட்டணி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அஜித்துடன் த்ரிஷா, அர்ஜுன் உள்ளிட்டோரும் நடிக்கிறாங்க. இவர்கள் 3 பேருமே சேர்ந்து ஏற்கனவே நடித்த மங்காத்தா திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பாஸ்டர் ஹிட்டா அமைஞ்ச படமா இருந்துச்சு. அதுலயும் அஜித்தும் அர்ஜுனும் படம் முழுதுமே எதிராளிகளாகவே இருப்பாங்க. கடைசியில் நண்பர்கள் என்கின்ற ட்விஸ்டும் வைக்கப்படும். ஆனால் இந்த படத்துல முழுக்க முழுக்க எதிரிகளாகவே வருவார்கள் என்பது போஸ்டரை பார்க்கும் போதே தெரிகிறது. எனவே இவர்கள் 3 பேரும் இணைந்து நடித்த மங்காத்தா எப்படி மெகா பிளாக் பாஸ்டர் ஆனதோ அந்த சென்டிமெண்ட் படி vidaamuyarchi படமும் ஹிட் அடிக்குமா என்கிற கேள்வியை ஆவலோடு எழுப்பி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி வரப்போகுதுன்னு. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு போங்க. இது போன்ற சினி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.